வணக்கம் அன்பான நண்பர்களே, இது இன்றையஜெபம். இன்றிரவு உங்கள் மனதை அமைதியாக்கும் ஒரு சிறிய ஜெப நேரம். கடவுள் உங்களை கேட்கிறார், நேசிக்கிறார், வழிநடத்துகிறார். கர்த்தர் உடைந்த மனமுள்ளோருக்கு நெருக்கமாக இருக்கிறார். சங்கீதம் 34:18. ஜெபம். ஆண்டவரே, இன்று நாள் கொஞ்சம் கடினமாக இருந்தது. பல விஷயங்கள் மனசை பாதிச்சது. சிலரது வார்த்தைகள், சிலர் காட்டிய மௌனம், சில கனவுகள் நிஜமாகாதது. ஆனா நீங்க என்னை விட்டுடலன்னு எனக்கு தெரியும். உடைந்த மனத்தோட இருந்தாலும் நீங்க என்னோட இருக்கிறீங்கன்னு நம்புறேன். நீங்க சொன்னீங்க, உடைந்த மனமுள்ளவர்களுக்கு நெருக்கமாக இருப்பேன் என்று. அந்த வாக்கு இப்போ என் இதயத்துக்குள் ஆறுதலா ஒலிக்குது. ஆண்டவரே, எனக்குள் அமைதி தாருங்கள். நாளை நம்பிக்கையோட தொடங்க வல்லமை தாருங்கள். நான் கட்டுப்படுத்த முடியாதத உங்க கையில் விடுறேன் ஆண்டவரே. என் வீட்டிலையும் என் மனத்திலையும் சமாதானம் நிலைக்க, சமாதானம் நிலைக்கட்டும். இன்றிரவு நான் அமைதியா தூங்கட்டும். உங்க அன்பு என்னை சுற்றி இருக்கட்டும். ஆமேன்.